அப்போ நாங்கள் ஓயில் எடுத்துட்டு எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சாம் ஆண்டுலேருந்து நான் வந்து வாங்கினேன்.
ஆ தொடங்கினீங்கள். இப்போ நீங்கள் தொடங்க வந்து எத்தனை மாடை பன்னெண்டு?
அப்போ நூற்றி எண்பது.
ஆ பட்டி மாடு நூற்றி ஐம்பது ரெண்டு என்ன
இப்போ இருபதையும் வச்சு வீட்டை சமாளிக்கிறார்.
சமாளிக்கல? அது என்ன?
அப்போ இப்படியே வந்துட்டு நான் ஒரு மணிக்கு வீட்டை கொண்டு விடுவேன்.
ஆ ஒரு மணிக்கு வீட்டை ஒன்று விடுவீங்க.
வீட்டை கொண்டு விடுவேன். வெயில் கொஞ்சம் முதல்ல நிற்க மாட்டேன் போடும்.
ஆ சில சில பேர் வந்து இப்போ பண்ண வச்சிருக்கிறார்கள், பாடு பால் கொடுக்குறவங்கெல்லாம் வந்து இப்போ சும்மா அலைய தேவையில்லை, கொம்பனியே வந்து எடுக்கும் இப்போ என்ன?
ஓ வீட்டான் நாங்கள் எடுத்து கொடுக்கணும்.
ஆ அப்படியா?
எங்களுக்கு சாதாரணமாக நாற்பதாயிரம் கொடுத்தா மேய்ச்சி கொண்டு தருவாங்க.
ஆ
ஆனால் அவங்க வந்து இங்கே எங்கே வெயிலுக்க மறைக்கிறான் எங்கே போகிறான்றது எங்களுக்கு தெரியும்.
அது தெரியும். ம்
நம்ம மாட்டை எடுக்க வெயிலுக்க விடுறாண்டு இல்லை.
ஆ
மாடு சுதந்திரத்துக்கு தானே நல்லா நிற்க வேண்டாம் விட்டுருவேன்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன், இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து கரவெட்டி பகுதி. கரவெட்டி பகுதியில் இருக்கிற ஒரு வயல்வெளிக்காக நிற்கிறோம். இப்போ எங்களோட நிற்கிற ஐயா இந்த பகுதியில் கொஞ்சம் மாடுகளை கொண்டு வந்து வச்சு மேய்ச்சி கொண்டு நிற்கிறார். இப்போ நாங்கள் ஐயா வந்து சந்தித்து கதைக்க போகிறோம். என்னென்னு சொன்னால், இந்த ஐயா வந்து நீண்ட காலமாக மாடு வளர்ப்பு செய்து கொண்டு வரார். அப்போ இந்த மாடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் ஐயா வந்து இந்த மாடு வளர்ப்புல நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருப்பார். என்னென்னு சொன்னால் வந்து தன்னுடைய ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரைக்கும் மாடு வளர்ப்பு செய்கிறபடியால் அவருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். இப்போ நாங்கள் ஐயா சந்தித்து மாடு வளர்ப்பு தொழில் விஷயங்களை பற்றி கேட்டு அறிய போகிறோம். நிறைய பிரியோசனமான விஷயம் எல்லாம் ஐயா சொல்ல போறார். இந்த வீடியோ நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கறது மூலமா ஐயாவுடைய இந்த மாடு வளர்ப்பு பற்றிய விஷயங்கள், இவருடைய இந்த தொழில் அனுபவங்கள் பற்றி நீங்கள் அறிஞ்சு கொள்ள முடியும். இதுவரைக்கும் எஸ்பி சீலன் விளாக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க உறவுகளே. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா என்ன பேர்?
சிவபாதம்.
சிவபாதம். என்ன எத்தனை வயது?
ஐம்பத்தெட்டு.
ஐம்பத்தெட்டு. இந்த இடத்துக்கு என்ன பேர் ஐயா?
கரவடி கிழக்கு.
ஆ நீங்கள் வந்து எத்தனை எத்தனை மாடு வளர்க்குறீங்க?
நாங்களும் இதில் இருபது மாடு.
இருபது மாடு. இதுதான் வளர்க்குறீங்க.
ஓ,
எவ்வளோ காலம் வச்சுக்கிறீர்கள்?
நாங்கள் சின்னலேருந்து நாட்டு மாடு தானே வச்சுருந்தேன்.
ஆ
இப்போ தான் இந்த பால் மாடு ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து பால் மாடு பெருசு கட்ட சொன்னாங்க.
ஆ
இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பதுனா ரெண்டாயிரத்தி பாருங்க எத்தனை வருஷம், பதினாலு பதினஞ்சு வருஷம் ஆகுது.
ம் ஆ சின்னல்ல என்ன மாடு வளர்த்தீங்க?
நாட்டு மாடு நாட்டு மாடு பட்டி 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 அதில் விளாவில இல்லை தானே.
நாட்டு மாடுன்றது பட்டி. ஆ பட்டி வளர்த்துனீங்க. இப்போ பட்டின்னு சொல்கிற வந்து நீங்கள் வந்து இப்போ என்ன மாதிரி அதை வந்து என்ன இப்போ எருவு போடுற அது மட்டும்தானே?
அது இது நான் நாம் விற்கிறது தான் மிஞ்சும்.
ஆ அதுக்கு மட்டும்தான் என்ன?
பால் குறைவு தானே, ஒரு லிட்டர் அரை லிட்டர் மாடுகள் தானே.
ஆ ஆ
அப்போ கூடுதலாக அதில் குறைவு.
ஆ இப்போ இப்போ உங்கள் பட்டின்னு சொல்கிற இப்போ நிறைய இடங்கள் நாங்களும் பார்த்து கொண்டு வரோம்.
ஓ
இப்போ பட்டி மாடுன்னு சொல்லிக்க வந்து அது வந்து பட்டிக்கு மட்டும்தான் செய்வோம் என்ன? இப்போ பட்டி எருவுக்கும் இதுக்குதான் செய்வோம் என்ன?
ஓ எரு இதில் தான். ஆ
அப்போ நீங்கள் வந்து எத்தனை ஆண்டு ஆரம்பிச்சீங்க அந்த பட்டி மாடு வளர்க்குறது?
அது எங்களோட பிதாமக காலத்துலேருந்து பார்க்கணும்.
ஆ பரம்பரையாக இருந்தது.
ஓ அப்போ நாங்கள் கோயில் எடுத்துட்டு எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சாம் ஆண்டுலேருந்து நான் வந்து வாங்கினேன்.
ஆ தொடங்கினீங்கள். இப்போ இந்த தொடங்க வந்து எத்தனை மாடு இப்போ நின்றது?
அப்போ நூற்றி ஐம்பது.
ஆ பட்டி மாடு நூற்றி ஐம்பது ரெண்டு என்ன? ஆ அப்புறம் எத்தனை ஆண்டு வரைக்கும் நீங்கள் அதை தொடர்ந்து செஞ்ச நீங்கள்
அது சாதாரணமாக ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு மாட்டும் செய்து நாங்கள் செய்து இதோடய கொஞ்சம் வச்சிருந்து இந்த அது வாழ்வாரத்துக்கு காணாது தானே.
செஞ்ச நீங்கள்? ஆ ஆ
அப்போ இதில் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் கொம்பனியோட துவங்கினோடியால் பால் நெஸ்டோட துவங்கினோடியால் அப்போ நாங்கள் இதில் பெருசெல்லாம் வாங்கிட்டோம்.
ஆ
அதை மாற்றிக்கொண்டு
இப்போ வந்து ஐயா அதில் உங்களுக்கு என்ன மாதிரி இப்போ வருமானங்கள் வந்த காலத்தில் இப்போ அந்த என்ன மாதிரி வந்தது என்ன?
அதில் கூடுதலாக ஒரு லிட்டர் மாடை அப்படி இப்படி தானே.
ஆ
அப்போ சாதாரண இதுவும் அந்த ஒரு பத்து இருபது லிட்டர் பால் கொடுக்கக்கூடிய
இப்போ ஒரு மாசத்துல சராசரியாக உங்களுக்கு என்ன மாதிரி வாரது வருமானங்கள் அந்த நேரம்?
இப்போ அந்த அந்த நேரம் அந்த நேரம் சாதாரணமாக ஒரு பதினாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள நிற்கும்.
நிற்கும் என்ன?
ஓ அப்போ பொருளாதாரம் மலிவு தானே, அதை சமாளிக்கலாம்.
ஆ இப்போ ஆ அப்படி என்ன? இப்போ வந்து ஐயா இப்போ சாதாரணமாக வந்து இப்போ நீங்கள் நூற்றி ஐம்பது பட்டி மாடு இப்போ வளர்த்துனீங்க நானே, அந்த பட்டி மாடு நீங்கள் வந்து இந்த காலத்தில் இப்போ வளர்த்திருந்தால் அது மூலமாக எவ்வளவு நீங்கள் எடுத்திருப்பீங்க? இப்போ வருமானம் வந்திருக்கு உங்களுக்கு
அது மூலம் இங்கே கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்குள்ள நிற்கும்.
இந்த காலத்துல என்ன?
ஓ இரு வித்தாலும் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் நிற்கும்.
இந்த காலத்துல ஆ
எங்களுக்கு இதுகள் வளர்க்குறாரு எங்களுக்கு சுவாத்தியம் கூட தானே.
கூட.
ஏன்னு சொன்னால் அது பிறந்த இடத்தை பிடிக்கும், மற்ற பிறந்த இது நாங்கள் நடந்து கரைக்க வேண்டியிருக்கும்.
ஆ ஆ அப்படி என்ன?
அப்போ இதுகள் ஓ அதுகளுக்கு நீண்ட தூரம் போகணும்னு குளங்களில் பெருசாக தண்ணி எடுக்கக்கூடிய இடத்துல விடும்.
இப்போ நீண்ட தூரம் போகணும் என்ன? ஆ தண்ணி குடிக்க கூட தேவை.
ஓ இப்போ இதுவே நாங்கள் முதல்ல கிணறு கிடக்க கிணத்திலே இறைச்சி கொள்வோம். ஏன்னா இருபது தானே, அதுக்கு நேசம் அழைச்சி கொள்வோம்.
ஆ ஆ இப்போ இதில் வந்து நீங்கள் செய்கிறது வந்து இப்போ பால் மாடா என்ன?
ம்
இப்போ இவையில் வந்து என்ன இனம்னு சொல்கிறது?
இது ஏசினா.
ஆ ஏசி இனம். இது ஏசி இனம்.
ஆ
இப்போ ஏசி இனம்னு சொன்னால் வந்து ஐயா பால் பாலை கொண்டே வளர்க்குறது.
பால் கண்டு உற்பத்தி.
ஆனால் வந்து இப்போ பால் மாடு வளர்க்குறதுல சில பேர் சொல்றது பால் மாடால வந்து வெயிலுக்குள்ள விடக்கூடாது, வீட்டில் கட்டி வளர்க்குறோன்னு சொல்றதுக்குரிய காரணம் என்ன?
ஓ, அது காரணம் என்னன்னா, இப்போ நல்லா கட்டினால் இப்போ ரெண்டு லிட்டர் பால் கூட்டும்.
ஆ
இப்போ நாங்கள் இப்போ இருபதையும் வச்சு வீட்டை சமாளிக்கிறார்.
சமாளிக்கல. அது என்ன?
அப்போ இப்படியே வந்துட்டு நான் ஒரு மணிக்கு வீட்டை கொண்டு விடுவேன்.
ஆ ஒரு மணிக்கு வீட்டை ஒன்று விடுவீங்க.
வீட்டை கொண்டு விடுவேன். வெயில் கொஞ்சம் முதல்ல நிற்க மாட்டேன் போடும்.
ஆ போட போனா
நாங்கள் அதுக்கிட்ட மாதிரி தான் வளர்க்கணும். இப்பயும் வேலையை கொண்டு வந்த காரணம் என்றால் ரெண்டு மத்தியானம் மேய்ஞ்சிட்டு நல்லா விட்டுருவேன்.
ஆ நல்லா விட்டுவீங்க என்ன?
ஓ, விட்டுட்டு போய் ஒரு மத்தியானத்துக்கு மேய்ஞ்சிட்டா விளக்கிட்டுருங்க.
ஆ இப்போ சாதாரணமாக வந்து இப்போ கொஞ்சம் வெயிலும் கூடத்தானே, அப்போ நீங்கள் வந்து விடிய வேலைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மணி தான் மேய்ஞ்சிட்டு
ஓ, நல்லா விட்டுட்டு போய் திருப்பி பன்னெண்டரை ஒரு மணிக்கு வலிக்கிட்டுருங்க.
மலைக்கிறீங்க என்ன? அப்போ இப்போ வந்து நீங்கள் வந்து ஏன் புறா பேருந்து வீட்டை கொண்டு போனால் அங்கே வந்து என்ன சாப்பாடு போடுறது
ஓ, அங்கே சாப்பாடு இப்போ புல்லு சோறு கிரேசர் வளர்ப்பு புல்லெல்லாம் வளர்த்துருக்கு. அதில் சந்தியில் வரைய பார்த்துருப்பீங்க.
மனது
இந்த சந்தியில் அந்த டேங்குக்கு அந்த பாட்டில் இருக்குது.
இந்த ஆமைக்கா இங்கால ஓ
அதெல்லாம் அங்கே வேறு தனியாக வளர்க்குறோம்.
வணங்குறீங்க.
அதெல்லாம் கூலி போட்டு தான் செய்கிறாங்க.
ஆ இப்போ அது வந்து என்ன, இப்போ நீங்கள் வீடு வரல வந்து வேலைக்கு வச்சு போடுறது.
அது வெட்டி சைலன்ஸை பண்ணி வச்சுருக்குறோம்.
ஆ ஆ அப்படியா?
ரம்மிலாம் அடைச்சி வச்சுருப்போம். அடைச்சி வச்சுட்டு இவே இவே போனோடனே அதில் கொஞ்சம் தகிலி கிள்ளி போடுவோம்.
ஆ அப்படி.
போட்டு போய் வந்து பாலை பாலை கறந்த முடிய மேய்ச்ச வைப்போம்.
ஆ மேஷ் வைக்கிறது.
ஓ
இப்போ மேஷன்னு சொல்கிறது வந்து என்ன, பாலுக்காக வைக்கிறது.
ஓ பாலுக்காக மற்ற
இப்போ வந்து ஐயா இப்போ இப்போ அந்த மாட்டை பொறுத்த வரைக்கும், ஏசி மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து அதிகமாக வந்து பால் கொஞ்சம் கூட வர முடியும்னு சொன்னால் வந்து எது நீங்கள் கூடுதலாக அது இப்போ குடிப்பீங்க?
ஓ மேசு மற்றது மைசூர் கோது கோது மேசிலே மூன்று விதம் இருக்குது.
மைசூர் கோன்றது. ஆ என்னென்ன?
ஒன்று மகாவலி என்று இருக்குது, ஒன்று கையிலன்னு இருக்குது, மற்ற கோதுமைன்னு இருக்குது.
ஆ ஆ ஆ என்ன இதில் வித்தியாசப்படுது?
அதில் மகாவலி தான் கொஞ்சம் பேர் சத்து கூட மாட்டு சத்து கூட.
ஆ சத்து கூட. ஆ இப்போ அதை நீங்கள் கொடுத்தா தான் கொஞ்சம் பால் சுரக்கிற கொஞ்சம் கூட வருமே என்ன?
ஓ, எங்களை எங்களுக்கு கொம்பனியே மகாவலியை அனுப்பிக்கொள்ளும்.
ஆ கும்பல் அனுப்பு உங்களுக்கு
ஓ, நாங்கள் நெக்ஸ்ட் கொம்பனியோட கொஞ்சம் தொடர்பு தானே, கொஞ்சம் கூடுதலாக மேலதிகமாக செய்கிறபடியாக.
தொடர்பு. ஆ ஆ ஓ சில சில பேர் வந்து இப்போ பண்ண வச்சிருக்கிறார்கள் பாடு பால் கொடுக்குறவங்கெல்லாம் வந்து இப்போ சும்மா அலைய தேவையில்லை, கொம்பனியே வந்து எடுக்கும் இப்போ என்ன?
ஓ, வீட்டான் நாங்கள் எடுத்து கொடுக்கணும்.
ஆ அப்படியா? பாருங்க, இந்த வயல்வெளிக்குள்ள ஒரு அக்கா கொஞ்சம் ஆடுகளை மேய்ச்சி கொண்டு வரா. இப்போ கொஞ்சம் புல்லுலையும் பிடுங்கி போட்டு ஆடுகளை மேய்ச்சி கொண்டு வரா. அந்த ஆடுகள் அந்த வயல்வெளியில் நின்று மேயிற காட்சி பாருங்கோ, பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. இந்த வெயில் நல்லா படுறபடியால் இந்த காட்சி பார்க்க உண்மையில வந்து வேறு லெவலில் இருக்குது பாருங்கோ. இப்போ சராசரியாக வந்து ஒரு ஒரு அண்ணளவா சாதாரணமாக எத்தனை லிட்டர் நீங்கள் எடுத்து குடிப்பீர்கள் மாதம்? ஒரு மாதத்தில் ஒரு ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் எடுப்பீர்கள்?
சாதாரண ஓ நாற்பது லிட்டர் குறைஞ்சா எங்களுக்கு உதவி கிடையாது கொம்பனியால்.
ஆ கம்பெனியால்
நாற்பது லிட்டருக்கும் கூட தான் கிடைக்கும்.
கொடுத்தா கிடைக்கும் என்ன? அது என்ன காலமையும் பின்னேறும் இல்லாட்டி பின்னேறும் சேர்த்து நாற்பது லிட்டர் மேலே கிடைக்கும்.
காலம் பின்னர் அஞ்சு. ஓ,
ஆ அது நாற்பது லிட்டருக்கு குறையாமல் நீங்கள் எடுத்துக்கொண்டு இருப்பீங்க.
இருப்பான்.
இப்போ நாற்பது லிட்டருக்கு குறையாமல் நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் இப்படியே வந்து மாட்டை வந்து சரியான முறையில் பராமரித்து கொண்டு இருக்கணும்.
பராமரிக்கணும். மூன்று மாதம் நாலு மாதத்துக்குள்ள சின்னப்படுத்தணும்.
ஆ
சின்னப்படுத்தல் முக்கியம் மாட்டுக்கு. காலாரமாக ஆறு ஏழு மாதத்துக்கு பூரா விட்டு சின்னப்படுத்தினா மாட்டின வளர்ப்புல நட்டம் தான் வந்து கைக்க விடணும்.
அப்படின்னா என்ன?
ஓ இப்போ நாங்கள் துவங்கின பட்டி காலத்துலேருந்து எத்தனையோ பண்ணாரம் மூடிட்டான் நட்டம் வந்து.
ஆ
ஆனால் நான் மூடையில்
இல்லை, அது இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சின்ன வயசுலேருந்து செய்கிறீங்க. நீங்கள் இப்போ ஓவர் எடுத்தா அப்புறம் செய்கிறீங்கன்னா நீங்கள் சின்ன வயசுல செய்கிறீங்க. உங்களை போல அனுபவம் உள்ளவங்களை ஏதோ செய்கிறோம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சில பேர் வந்து அனுபவம் இல்லாத விஷயமெல்லாம் அவங்க தொடங்கி போட்டு வேற ஆ அப்படி கையை மூடுறேன் என்ன அப்படி சில சில இஞ்ச இடங்களை பார்த்துருக்கோம் நாங்கள்.
கூடுதலாக கூடுதலாக கொட்டிட்டு கையை மூடினோம் நட்டம் வந்து. நான் நட்டம் மட்டும் மூடினோம்.
ம் மூடுறதா.
அதான் பிரச்சனை.
மற்ற வந்து இப்போ நீங்கள் வந்து ஏசி மாறன்னு சொல்லிக்க கூடுதலாக வந்து இப்போ என்னென்ன மாதிரியான நோய் எழுதுக்கு வாரது கூட?
இதோட கூடுதலாக மடிவருத்தம் வரும்.
ஆ ஆ
அது முதல் கவனம். என்னென்னு சொன்னால் மண் நிலங்களில் கூடுதலாக கட்டினா, மணல் பட்ட இடங்களில் கட்டினால் மடி வருத்தம் வரும்.
ஆ
அதை முதல் கவனிக்கணும். கட்டையால் சு துப்புரவாக இருக்கணும்.
ஆ
துப்புரவு இல்லை என்றால் மடி வருத்தம் வந்தே ஆகும் கட்டாயம்.
ஆ
மற்றது கூடுதலாக சாப்பாடுகளில் வித்தியாசப்பட்டால் புளிப்பு தொட்டு சோமிப்பாடு அடையாட்டால் அது பெரிய பிரச்சனை.
அப்படி வருமா?
ஓ புளிப்பு தன்மை தொட்டு தொண்டால் அது ஒரு மாதத்துக்கு எடுக்கும்.
ஆ
ஊசியெல்லாம் மீது செலவழிக்க வேண்டியது. ஆனால் அந்த அளவுக்கு நான் செலவழிக்கக்கூடிய செய்யலை.
ஆ அப்படியா?
என்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கக்கூடிய கணக்காக வச்சிருக்கேன் மாடுகளை.
ஆ அதுவெல்லாம் கொஞ்சம் கணக்காக இருக்கணும் என்ன?
ஓ நான் டாக்டரோட தொடர்பு கொள்வது கொஞ்சம் குறைவு குறைவு.
சாப்பாடு மருந்துல கொஞ்சம் கவனம் குறைவு.
ஆனால் டாக்டர் மாதிரி சொன்னால் வருவினம்.
ஆ
ஆனால் நான் தொடர்பு கொள்வதுன்னா நான் கொஞ்சம் அந்த அளவு வளர்த்து கொள்கிறேன். மாட்டை எடுக்க வெயிலுக்க விடுறாண்டு இல்லை.
ஆ
மாடு சுதந்திரத்துக்கு தானே நல்லா நிற்க வேண்டாம் விட்டுருவேன்.
ஆ அப்படியா?
இப்போ வெயில் இப்போ இந்த நேரம் உஷ்ணம் கொஞ்சம் கூட, காற்றடிச்சா தான் நிற்குங்கள்.
ஆ
மற்றபடி நான் ஒரு மனுஷன் ஒன்று வந்தாலும் தன் நல்லா விட்டுருவேன்.
இப்போ வந்து ஏன் நோயல் வரைக்க என்ன மாதிரி இப்போ நீங்கள் வந்து இப்போ டாக்டரை கூப்பிட்டு ஊசி போடுறது கூட இல்லாட்டி நீங்கள் இந்த நாட்டு வைத்தியங்கள் செய்கிறது கூட?
இல்லை டாக்டரோட தொடர்பு கொள்வோம். என்னன்னா ஏசி இனங்களில் எங்களை நாட்டு வைத்தியங்கள் உள்ள செய்தாலும்
ஆ என்ன சரி வரா?
டக்குன்னு டாக்டரோட தொடர்பு கொண்டா கிட்ட செய்வினா
ஆ இப்போ ஏசி நம்ம சொல்கிறத வந்து பாலுக்கண்ணா வளர்க்குறேன்.
பால் கண்ணா.
இப்போ சாதாரணமாக வந்து ஐயா ஒரு மாடு இப்போ பால் எடுக்கிற மாடுன்னு சொன்னால் வந்து இப்போ இப்போதே இந்த மேலே எவ்வளோ அப்புறமதி போகுது ஏசி நம்மன்னு சொன்னார் மாடு?
அது இப்போ பால் எடுக்கிற தன்மையை பொறுத்து மாட்டுக்கு பத்து லிட்டர் பால் மாடுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி என்ன ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் அப்படி சொல்லுவாங்க.
ரெண்டு லட்சம் அப்படி வருமா என்ன? மூணு லட்சம்னு சொல்லலாமே என்ன?
மூணு லட்சம்னு சொல்லுவாங்க
அப்படி பால் எடுக்கிற பொறுத்து என்ன?
பால் எடுக்கிற பொறுத்து.
சாதாரணமாக குறை குறைஞ்ச லட்சம் அஞ்சு அஞ்சு லிட்டர் பால் இப்போ ஒன்றரை லட்சம் ரூபா கூட எடுக்கிறா மாடு.
எடுக்கிறதா என்ன?
என்னென்னு சொன்னால் ம மற்ற இறைச்சி விலையை பார்ப்பாங்க. இறைச்சி விலையை பார்த்தா ஒரு லட்சம் ரூபா மேலே மாடு நிற்கும்.
ஓ
இப்போ ரெண்டு ரெண்டையும் ஒப்பிட்டு பார்ப்பாங்க.
ஆ அப்படியா?
ஓ ஒரு லட்சம் ரூபா ஒன்று பத்துக்கு மாட்டின பொறுமதினா பாலுக்கு அஞ்சு லிட்டர்னா ஒன்றரை ரூபா ஒன்றரை ரூபா சொல்லுவாங்க.
பால் இறைச்சின்னு சொல்றது ஒரே நாளில் வந்துடும் வருமானம்.
ஓ காலகாலமாக தொ தொட்டுக்கொண்டு வருமானத்தை தரக்கூடியதாக இருக்கும்.
பால்ன்றது காலங்காலம் வந்து கொண்டிருக்கும் என்ன?
ஓ
பால் மாடு வளர்ப்பு மூலம், அப்புறம் வந்து மாடு வளர்ப்பு மூலமா எல்லாம் வந்து நிறைய பேர் முன் வரலாம். ஆனா எல்லாருக்கும் இந்த விஷயங்கள் தெரியாது.
தெரியாது.
நீங்க செய்யற மாதிரி
நாங்கள் நாங்கள் எத்தனை பேரும் விளங்கப்படுத்தி ஊட்டி கொடுத்துருக்கோம். ஆனால் சில பேருக்கு அது ஏறுது இல்லை.
வருது இல்லை என்ன? அதான் என்ன இப்போ உங்களை போல
ஆனால் வளர்த்து போட்டு நட்டத்தை பேசுதுன்னா நட்டமாக விற்கணும்.
ஆஹ் அதோ சில சில இடங்கள் வந்து இங்கெல்லாம் பார்த்து நாங்கள் சில இடங்கள்ல வந்து இந்த பண்ண மாதிரி தொடங்கினவங்க அப்புறம் பார்த்ததெல்லாம் மூடி கிடக்க முடியல,
மூடிட்டான் மூடுவாங்க. என்ன சொன்னால் எல்லாம் சம்பளால போட்டு வச்சிருந்தா கண்ட்ரோல் இல்லை.
கொண்டு வர இல்லை என்ன?
நாமளும் எங்களை கையால் பாடுபடணும்.
அது சரி. இப்போ நாங்கள் கஷ்டப்படாமல் கொண்டு ஆக்களை போட்டால் வாழற பிள்ளை இருக்குது.
ஆ இப்போ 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 எங்களுக்கு சாதாரணமாக நாற்பதாயிரம் கொடுத்தா மேய்ச்சி கொண்டு தருவாங்க.
ஆ
ஆனால் அவங்க வந்து இங்கே எங்கே வெயிலுக்காக மறைக்கிறான் எங்கே போகிறான்றது எங்களுக்கு தெரியும்.
அது சரியோ? ம் அதுவும் சரியா.
என்ன டைமுக்கு தண்ணி கொடுக்கணும். மாட்டுக்கு சாதாரண கூடுதலாக எண்பது எட்டு லிட்டர் பால் மாட்டா எண்பது லிட்டர் தண்ணிக்கு வர விடணும். குடிக்கக்கூடியா இருக்கணும். அப்போ அவன்
ஒரு மா ஒரு மாடு ஒன்பது லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு.
குடிச்சே ஆகணும். ஓ
ஆ ஒரு நாளைக்கு குடிக்கணும் என்ன? ஒரு மாடு ஒரு நாளைக்கு ஒன்பது லிட்டர் தண்ணி குடிச்சா தான் எட்டு லிட்டர் பால் தருவாங்க கூட்டும்.
பாலுக்கு ஏற்ற வேலைனா கூடு கூட்டும் அல்லது குறைச்சிடும்.
ஆ
மற்ற மாட்டுக்கு இந்த நேரம் தண்ணி விடணும். இப்போ அவங்க வந்தால் எங்கேயாலும் மறைச்சி வச்சுட்டு இப்போ ஒரு மணிக்கு தான் கொண்டு தண்ணி விடுவாங்க.
அப்படியா?
விட்டால் அந்த மாடு பழமையிலே நான் எந்த கண்ட்ரோலில் விட்டு எனக்கு இப்போ சுயநாதாரணம் என்றால் வேற ஒரு சம்பளால போட்டோம் என்றால் எட்டு லிட்டர் பால் எடுத்த மாடு அஞ்சு லிட்டர் தான் எடுக்கும்.
ஆ சரி. இப்போ ஆ
ரெண்டு மூணு நாளைக்கு அப்படி தான் எடுக்கும்.
அது சரி. இப்போ சொந்த பிள்ளைய பார்க்க மாதிரி நீங்கள் பார்க்குற மாதிரி அது வராது.
ஏன்னா அந்த கண்ட்ரோல் இல்லை. பார்க்குற மாதிரி இன்னொருத்தர் பார்க்க மாட்டோம்.
அதான் பார்க்க மாட்டோம் என்ன? ஏன்னா இந்த விஷயம் வந்து ஏன் நானும் வந்து சில இடத்துல அடைஞ்சிருக்கிறேன். நாங்கள் முதல் இடத்துல வந்து ஒரு பட்டி மாடு ஒன்று பார்த்தோம். நாங்கள் பட்டி மாடு உங்களை போல நாங்கள் ஒரு இடத்துல போய் ஒரு பட்டி மாடு வச்சுக்கலாம் பார்த்து நாங்கள். அதை கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சூறு மாடு கிட்ட நின்றது. பட்டியில் இருந்தாவே வந்து இந்த ப இரு இரு போடுறா கூட நிலத்துக்கு எரு கூட வந்திருந்தது.
ஆ
நாங்கள் எதிர்ச்சியாக போன இடத்துல சந்திச்ச நாங்கள். அந்த இடத்துல பார்த்தால் நாங்கள் அந்த மாடை பார்க்க வந்து அந்த மாடு வந்து ரெண்டு பேர் வச்சு மேய்ச்சது. அது ஓனர் வேறு ஆள் தான், சம்பளத்து தான் மேய்ச்சது.
வேறு
அப்போ அந்த மாடை பார்க்கவே தெரியுது, அந்த மாடு வந்து எலும்பும் தோலுமா தான் இருந்தது. அப்படி அந்த மாடு அப்படி எலும்பு எல்லாம் தெரியும்.
ஆ வாட்டம் பால்
நாங்கள் பார்க்கவே படத்தை வீடியோ எடுக்க எலும்பு தெரிஞ்சது.
ஆ
அப்போ அதில் வந்து நான் வந்து யோசிச்ச ஒரு விஷயம் வந்து சம்பளத்து பார்க்குறாங்க வந்து கவனம் இல்லை, கவனம் இல்லை என்ன உடைய அதான் என்ன அந்த எலும்பெல்லாம் தெரியுது.
கவனம் இல்லை. கவனமாக இருந்தால் இப்போ மாடு உடைக்க மாடு
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து வேறங்க இப்போ சாதாரணமாக ஒரு மாடு எண்பது லிட்டர் தண்ணி குடிக்கும்னு சொன்னால் அதை விட வெயில் நேரத்தில் இன்னும் கூட தேவைப்படும். என்ன வெயிலுக்கு எப்படியோ
கூட தேவைப்படும். மற்ற வீட்டை அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தண்ணி வைக்கணும்.
தண்ணி வைக்கணும் என்ன?
ஓ
நீங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து மேய்ச்சனான்னு இருப்பீங்க என்ன?
ஓ,
தச்சா நீங்கள் ஒரு நாளைக்கு மேய்க்காமல் வீட்டே வச்சிருந்தால் அப்படியே தீனி போடுறது கூடவா இருக்கும் என்ன?
கூடவே இருக்கும் சாப்பாடு கொஞ்சம் கூடவே இருக்கும், கூடவே இருக்கும்.
கூட போடுவோம் என்ன? ஆனால் அப்படி நீங்கள் வீட்டில் வச்சு ஒரு அடியாக தீனி போடுறவங்க நட்டம் தானே என்ன? மே மேய்ச்சல கொண்டு தானே
எங்களும் நட்டம் கொஞ்சம் கை செலவு கூட, மே மேஸு இதை கொஞ்சம் கூட வைக்கணும்.
கூட இருக்கணும் என்ன?
நாங்கள் வைக்கிற வளமையில் வைக்கிறத விட பேருந்து ஒரு நேரம் வைக்கணும் இடைக்கு.
ஆ அப்படியா? இப்போ நீங்கள் வந்து புல்லு வெட்டி கொண்டு வந்து போடுறது அப்படி எங்கேயும் தரையில போய் புல்லு வெட்டி போடுற அப்படி போடுறீங்க?
நாங்களும் அடுத்த இடத்துல புல்லு நாங்களே வளர்த்து வச்சுருக்கோம்.
ஆ அந்த வளர்க்குற புல்லு என்ன?
ஓ
அதை வந்து அப்போ விதையை போட்டு வளர்க்குற அப்படியோ?
ஓ விதையை போட்டு வளர்த்து அதை இப்போ வந்து மிஷின் இருக்குது தானே, எல்லாம் சேலச்சை பண்ணி ரம் இருநூற்றம்பது லிட்டர் can இருக்குது.
ஆ ஆ
அதுகளுக்கு புல்லு அடைச்சி மிட்டிச்சு நல்ல வடிவாக அமர்த்தி அடைச்சி வச்சுருப்போம். ஆறு ஏழு மாதத்து பிறகு அதை பேருந்து போடுவோம்.
ஆ அப்படியா?
மழை காலம் துவாங்க புல்லோல் பட்டி இல்லாது.
ஓ
இப்போ நட்டை புல்லை பட்டி வெட்டி அடைஞ்சி வச்சுட்டு மிதிக்க போட்டுன்னு இருப்போம்.
அப்படி நீங்கள் வைக்கிறீங்கன்னு சொன்னால் வந்து பழுதா போகாது.
பழுதா போகாது.
என்ன காரணம் புல்லு அவ்வளோ வளர்ந்துருக்கிறது?
அது சீனி உப்பு எல்லாம் கலந்து தான் நாங்கள் செலக்ட் பண்ணி அமர்த்துறோம்.
இப்படிங்க என்னென்ன செய்கிற என்னென்ன செய்கிறது? இப்போ புல்லை வெட்டி போட்டு ஓ ஓ
இப்போ புல்லை வட்டி தூளாக்குறது மிஷின் இருக்குது தானே, தூளாக்கிட்டு அதுக்கு சீனி உப்பு எல்லாம் கலக்கிற கணக்கு கணக்காக ஆ கணக்கு போனால் லைட்டாக ஒரு அளவு தெரியும் தானே, ஒரு இவ்வளவு போடணும்.
ஆ ஆ ஆ
அது போட்டு இப்போ நாங்கள் சீமெந்து குழைக்கும் நல்லபடியாக குழைக்கிறது.
ஆ குலைக்கிறது
குழைச்சி போட்டு பேருந்து ரம்முக்க போட்டு போட்டு ரம்மில் மிதிக்க காற்று போகக்கூடாது, அந்த லூஸ் இருக்கக்கூடாது. இடையில லீக்கல் இருந்தால் இடையில லீக் இருந்தால் காணாம முடிஞ்சிடும்.
உள்ளுக்கு காற்று போகக்கூடாது அப்படியா? ஆ காற்று போனால் பழுதா போடும்.
ஓ காற்று போனால் பழுதா போயிடும். மற்ற உள்ளுக்கு லீக் இருந்தாலும் பழுதாயிடும்.
ஆ அப்படியா?
நல்ல வடிவாக அமர்த்தணும், மூச்சு விடாமல் மிதிச்சு கொண்டே இருக்கணும்.
ஆ தமிழ் ஆ அப்படியா?
மிதித்து புல் பண்ணணும்.
ஆ ரெண்டு பேரும்
பேருந்து அது ரொம்ப மூடிட்டு அதுக்கெல்லாம் கிளிப்பு இருக்குது, அதை போட்டு இறக்கி விட மூச்சு போவா.
ஆ வளர்க்குறீங்களா அந்த புல்? என்ன பேர் அந்த புல்லு சொல்றது?
சுவர் கிரேஸ்
சொற்கிரேஸ் என்ன அந்த புல்லோ இல்லாட்டி இப்போ இயற்கையாக இஞ்சின வயல் வழியில் எடுக்கிற அந்த புல்லோ நல்லன்னு சொல்றீங்களா? இது பண்ண எதுக்கு?
அந்த அந்த புல்லு தான் பால் கூடும் சுவர் கிரேஸ்.
அதுதான் பால் கூட.
ஓ அதில் ரெண்டு சாதி இருக்குது, C O three C O three C O ஃபோர்னு இருக்குது.
ah ஆ
அதுகள் வந்து சைலச்சம் பண்ணி வைக்கல, அது கூடுதலாக இப்போ தனி தனிப்பட சைலச்சம் பண்ணல, கலந்தான் செய்யல.
ஆ ஆ
இந்த சுவர் கிரேசருக்கு தான் பால் கூட.
ஆ அப்படியா?
சுவர் கிரேசர் வந்து எங்களோட கரும்பின் இனிப்பு மாதிரி இருக்கும்.
ஆ கரும்பு மாதிரி தான் இருக்கிறது என்ன பார்க்க.
ஓ கரும்பு மாதிரி இருக்கும். மற்றது முத்தின உடனே நாங்கள் நாங்களே கடிச்சு சாப்பிடக்கூடியா இருக்கும். அப்படி இனிக்கும்.
ஆ ஆ அப்போ மழை விரும்பி சாப்பிடுவேன்.
ஓ ஓ
மழை காலத்தை விலைக்கு என்ன மாதிரி மழை இருக்க நினைஞ்சா?
மழைக்கு எங்களுடைய இந்த பழக்கப்பட்டு போச்சுங்க.
ஓ
இவன் எடுக்க பனிக்க போனவனுக்கு பனிக்க போனால் வருத்தம் வரும், இருந்துட்டு பனிக்க வந்தவனுக்கு வருத்தம் வரும்.
ஓ வருது. ஓ
அது மாதிரி எங்கண்டியால் மழை அரை நேரத்துக்கு நினைஞ்சு பழக்கம்.
ஆ
எப்படியும் தங்களோட மேயிற டைம் மட்டும் தச்சில மழை பெய்தான் நினைங்க.
நினைங்க.
ஓ
இப்போ நல்ல மாதிரி காலத்துல எல்லாம் நீங்க அகுறீங்க.
அவுக்குறோம் நாங்கள். அவிட்டு கொஞ்சம் மணி நேரம் மேய்ச்சிட்டு பன்னெண்டு கொண்டு போய் திருப்பி கொண்டு விடுவோம்.
ஆ இப்போ என்ன சொல்லுவாங்க நிறைய மாட்டுதா?
ஆனால் இப்போ இந்த வீட்டை கொண்டு வந்தால் நினைய மாட்டுது.
ஆ
எல்லாத்துக்கும் கொட்டியில் நியாயமாக இருக்குது.
இப்போ வேறு நிற்கிற இடங்கள்ல வீடு நிற்க வந்து கீழே தண்ணி எல்லாம் இல்லாமல் இல்லை இதாக இருக்கும் என்ன தண்ணியில நின்றா கொஞ்சம்
அப்படி அப்படி இல்லை அப்படி இல்லை. அதெல்லாம் தண்ணி நின்றா கட்டாயம் மாடு அடைப்பன் வந்து மூணு நாளைக்கு தான் மடங்கு.
ஆ வணக்கம் என்ன தண்ணிக்கு நின்றா கூடாது.
வீட்டில் வீட்டில் கட்டுற இடத்துல ஒரு ஆரஞ்சு தண்ணி நின்றாலே மாடு தண்டோட அடுத்த நாளைக்கு பயர் பொறுமையாக தண்டும் அடைப்பன் ஏற்பட்டுடுறது.
ஆ குளிர் வரும்னு சொல்கிறேன் என்ன கூடாது என்ன
ஓ மற்ற இந்த காற்றுல ரெண்டு வித்தியாசம் இருக்குல்லோ.
என்ன
இந்த அதாவது இந்த பெரப்பச்சி காற்று மாறிக்க இந்த இந்த கொண்ட காற்று பக்கத்தால் இப்படி, அதாவது இந்த பக்கத்தால் காற்று அடிச்சுட்டா கொஞ்சம் அடைப்பன் பெறும் மாடு.
ஆ ஆ
அப்போ அதுக்கேற்ற மாதிரி பல இருக்கணும், கொஞ்சம் முயற்சிகள் இருக்கணும்.
இந்த கை வைத்தியங்களுக்கு தானே வீட்டில் செய்கிறது. அதுவல்ல வந்து நீங்கள் பெரும்பாலும் கூடுதலாக செய்கிற என்னென்ன வைத்தியங்கள் கூட செய்கிறது கை வைத்தியம்னு சொல்லி இப்போ டாக்டர் மாதிரி நம்பாமல் நீங்களா செய்கிற வைத்தியங்கள் என்ன?
கூடுதலாக இப்போ கூடுதலாக இப்போ மாடு சாப்பிடலன்னு சொன்னால் நாங்கள் கூடுதலாக இப்போ சினை இல்லாத மாட்டுக்கு பெனடோல் பெருக்குவோம்.
ம் ஆ
சினை இல்லாத மாட்டுக்கு பெனடோல் பெருக்குவோம் எங்களை இதில். மற்றது அவர் சாப்பிடலைன்றால் அவருக்கு இப்போ புளிப்பு தொட்டுட்டு தான்டா அவருக்கு நாங்கள் இப்போ வேறு வைத்தியம் ஒன்றும் செய்யலாது. அவருக்கு எங்களோட கை வைத்தியம் என்னென்னா அவரை வைக்கலும் தண்ணியிலே தான் விடுவோம் கொஞ்ச நாள்.
ஆ அந்த மாதிரியா?
ஓ ஏன்னால் அவருக்கு மற்ற சாப்பாடெல்லாம் கொடுக்க மாட்டோம். வேண்டாம் அவற்றை உடம்பு கிளியர் பண்ணுவோம்.
ஆ
ஆனால் அது மிஞ்சினா தான் நாங்கள் டாக்டர்கிட்ட தொடர்பு கொள்வோம்.
சரி. இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த இப்போ ரெண்டு மாடும் வளர்த்துருக்கிறீங்க என்ன? ஆரம்பத்தில் பட்டி மாடு வளர்த்துருக்கீங்க, இப்போ பால் மாடு வளர்க்குறீங்க. அப்போ ரெண்டுலேயுமே உங்களுக்கு வந்து அனுபவம் இருக்குது. இப்போ அந்த அனுபவத்தை வச்சு நீங்கள் சொல்லுங்க, இப்போ எந்த மாடு வளர்ப்பில் வந்து அதிகமாக வந்து சிரமங்கள் இருக்கிறது, மற்ற நோயல் வாரது கூட, இதில் வந்து கஷ்டப்படுறது கூட, இதில் கொஞ்சம் சுலபமாக செய்யலாம்னு நீங்கள் சொல்றீங்க?
இப்போ அது வந்து பாருங்க, இப்போ நாங்கள் நானூறு மாடும் அடைச்சேன், நானூறு மாடும் அடைச்சேன்.
நானூறு மாடு பட்டி மாடுலையா?
ஓ பட்டி மாட்டில் நானூறு மாடும் அடைச்சேன்.
ஆ
நானூறு மாட்டிலே சராசரி அடைச்சால் அதெல்லாம் எங்களுக்கு செலவு இல்லை, செலவில்லை, மேட்ச் செலவில்லை, உங்கள் கைத்தில் சாப்பாடு இல்லை.
செலவில்லை,
ஆனால் கொண்டு வந்து விட்டுட்டு கலைக்கிறோம் நாங்கள், அது அடைச்சி விடுறது. ஆனால் அடைச்சி விட்டால் அதில் மனுஷனுக்கு உடம்பு முறிவு தான் கூட, வருமானம் குறைவு.
குறைவு
இவையில நாங்கள் இப்போ இருபது பேருண்டா இப்படி இருக்கிறோம் சுதந்திரமா, இப்படி அதில் போட்டு அங்கால எழும்பி போவோம். அப்போ இவையில உடம்பு எங்களுக்கு முறிவு குறைவு, தாக்கம் குறைவு.
தாக்கம்.
அவையில பதினஞ்சு மாட்டில் எடுத்தால் தான் ப பத்து லிட்டர் பால் மாடு வேறு, பத்து லிட்டர் பதினஞ்சு மாட்டில் இருந்தால் தான் பத்து லிட்டர் வரும்.
பதினஞ்சு மாடு தான் பத்து. ஆ
இதை மூன்று மாட்டில் எடுத்தால் எங்களை இருபத்தஞ்சு லிட்டர் ஆச்சு.
ஆ
யோசிச்சு பாருங்க. அப்போ எது லாபம் உண்டு? அப்போ அது வந்து எங்களுக்கும் உடம்பு கஷ்டம், வருமானம் குறைவு.
ம்
இது உடம்பும் சுவாத்தியம், எங்களுக்கு வருமானம் கூட.
ஆனால் இறைச்சி என்ற பொறுத்த வரைக்கும் பார்த்தா அந்த பட்டி மாடுன்னா கூட கொடுப்பாங்க என்ன இறைச்சி
ஓ கூடுதலாக இறைச்சிக்காய மாடுகள் இது எல்லாமே, மற்றது நாமன் கன்று கூட வருந்தானே.
மாடு? ஆ
மற்ற அதில் செலவில்லாத வருமானம், செலவில்லாத வருமானம்.
செலவில்லாத வருமானம் அதால கொஞ்சம் செய்வேன் நம்ம
ஓ செய்யலாம், இப்பயும் செய்யலாம். இந்த களவு பிரச்சனை இல்லை, நாங்கள் அதையும் செய்வோம்.
ஆ
அந்த களவு பிரச்சனை இல்லை, விட்டு விட்டுட்டு இருக்கிறாது.
சரியா. நிறைய விஷயங்களை சொன்னீங்க.
உங்களை சந்திச்சது நல்ல சந்தோஷமா இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிற, இப்போ நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் அறிஞ்சு கொண்டு நாங்கள் இந்த வீடியோ பார்க்குற ஆட்கள் கூட நீங்கள் சொன்ன விஷயத்த நிறைய அறிஞ்சு கொள்ளிவினோம். அட மாடு வளர்ப்பில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி அறிஞ்சு கொள்ளினோம். இது வந்து நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் வந்து பார்க்குற ஆட்களுக்கு ஒரு பிரியோசனம் இல்லை விஷயமா இருக்கும். உங்களை இந்த வேலை நேரத்தில் நீங்கள் மினக்கட்டு எங்களுக்காக மினக்கட்டிலிருந்து ஒதுக்கி தந்திருக்கிறீங்கள். நிறைய விஷயம் சொன்னீங்கள். நன்றி ஐயா.
நன்றியா.
நன்றியா. இப்போ பார்த்துருப்பீங்கள், ஐயா வந்து இந்த மாடு வளர்ப்பில் நீண்ட காலமாக செய்து கொண்டு வரார். தன்னுடைய அந்த ஓயில் எடுத்த சிறு வயதிலிருந்து செஞ்சு கொண்டு வரார். ஐயா வந்து இரண்டு வகையான மாடு வளர்ப்பும் வளர்த்துருக்கிறார். ஆரம்பத்தில் பட்டி மாடு, இப்போ பால் மாடு வளர்ப்பு வளர்க்கிறார். ஐயா நிறைய விஷயங்கள் சொன்னவர். இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய விஷயங்கள் அறிஞ்சிருப்பீங்கள். அந்த வகையில் பார்க்க போனால் ஐயாவுடைய அனுபவம் என்று சொல்கிறத வந்து ஆரம்ப காலத்திலேருந்து இருக்குது. அவர் சொன்ன விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போ நாங்கள் அந்த வீடியோ பார்த்த மூலமாக தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் எஸ்பிசியில் பிளக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் எஸ்பிசியில். நன்றி, வணக்கம் உறவுகளே.